வணக்கம். இன்றைய ராசி பலன் 19/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை, ஆடி மாதம் 3ஆம் தேதி. நட்சத்திரம் பரணி, திதி நவமி. ராகு காலம் 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3. மேச ராசி எதிலையும் ஆர்வமாக இருப்பீர்கள். ரிஷப ராசி நல்ல நாள். மிதுன ராசி தனவரவு உண்டு. கடக ராசி பெருமைப்பட நடப்பீர்கள். சிம்ம ராசி மனதில் அச்சம் விலகும். கன்னி ராசி உதவி கிடைக்கும். துலாம் ராசி இன்று சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். வண்டியில் போகும்போது மிகவும் கவனமாக இருங்கள். விருச்சிக ராசி யோகமடிக்கும். தனுசு ராசி சோதனை விலகி நன்மை நடக்கும். மகர ராசி நல்ல நாள். கும்ப ராசி மனம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மீன ராசி நன்மைகள் அதிகமாக ஏற்படும். இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும், இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் உங்கள் மனதில் நினைத்தது நடக்கும். கண்டசனி, பாதசனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இருப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாத இடத்தில் இருந்தாலும் நீங்கள் புதிதாக ஒரு ஜோடி காலணி வாங்கி அதை சிவன் கோவில் வாசலில் இருப்பவர்களுக்கு தானம் செய்தால் மிகவும் நல்லது நடக்கும். உங்களுக்கு அந்த காலணியின் மூலம் சனி பகவானின் தாக்கம் குறையும். நன்றி.